இன்ஜெக்ஷனுக்கு குழந்தைய கூட்டிட்டு வரணும். ஆ அழக்கூடாது, அழக்கூடாது. அவ்வளவுதான்.
அம்மா, இது சூர்யாமா.
ஆ, உன் பேர் என்ன? பேர் சொல்லு. பேர் என்னம்மா?
தமிழ்
தமிழழகி. வா. இது எதுக்கு? இது வேண்டாமே, இது எடுத்துடலாமா? ஆ, நல்ல பொண்ணு. ஆ, உனக்கு சாக்லேட்னா பிடிக்குமா? ஆ, எவ்வளவு பிடிக்கும்? ரொம்ப பிடிக்குமா? நல்ல பொண்ணுல உனக்கு சாக்லேட் தான் தருவாங்க. அழக்கூடாது, அழக்கூடாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் அழுவாங்களா? சமத்து பொண்ணு. வா, இனிமே அழக்கூடாது, நல்ல பொண்ணு இல்ல? ஆ, தமிழழகி, இதை மறந்துட்டியே.
இது சூர்யாது. சூர்யாடா சூர்யா, அது பிறந்துச்சா? அவங்க அம்மா பார்த்தாங்க. ஒரு வந்துச்சா? அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த மஞ்சள் துணியில சுத்தி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. கொடுங்க.
கல்யாணி, என்னம்மா என்னாச்சு? சொல்லுமா, என்னாச்சு?
என் பையன் இருக்கா சூர்யா.
தெரியும், அவன் நல்லவன், அது உனக்கு தெரியாது. கல்யாணி, உன் பையன் ரொம்ப நல்லவம்மா, எனக்கு நல்லா தெரியும். நம்புமா, என்ன நம்பு.
தம்பி சொல்லு.
நான் மனோகரன் தேவராஜ் கூட பத்து வருஷம் இருந்திருக்கேன். அவங்க எல்லா நடவடிக்கையிலும் கூட இருந்திருக்கேன். இப்போ அப்புறம் மாற விரும்புகிறேன்.
Arrest warrant.
அண்ணா, தேவராஜ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்ணா. நடு ரோட்ல விலங்கு போட்டு இழுத்துட்டு போறாங்க.
என்ன அந்த தேவராஜத்துக்கு உள்ள போட்டாங்களாமே? ஆ?
அம்மா,
இதுதான் சூர்யா அம்மாவா? ஏன் அழறாங்க? உள்ள போலாம்.
ஏம்மா என்ன தூக்கி எறிஞ்சிட்ட? ஏம்மா என்ன அனாதையா குடிசை வண்டியில விட்டுட்ட? நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? ஏம்மா இப்படி பண்ணிட்டேன்? உன் மேல எனக்கு எவ்வளவு கோபம் இருந்து தெரியுமா? என் கண்ணுக்கு தெரியாத அம்மா மேல எனக்கு எவ்வளவு கோபம் இருந்து தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பார்த்தா ஆயிரம் கேள்வி கேட்கலான்னு இருந்தேன். ஆனா இப்போ இதை பார்க்கும்போது என் கோபம் எல்லாம் போயிடுச்சுமா.
உன்னை அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அம்மா, அம்மா.
சூர்யா என்ன பாரு, என்ன ஒரு தடவை பாரு. இத்தனை வருஷமா நீ பட்ட கஷ்டம் இல்லை என்னாலதான். கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாலேயே உன்னை தூக்கி போட்டு போனவன உனக்கு நான் பேர் வச்சது கிடையாது, உன்னை கையால தூக்குனது கிடையாது, ஒரு வாய் சாப்பாடு கூட ஊட்டினது கிடையாது. ஏண்டா உனக்கு இப்படி ஒரு அம்மா? யாராவது புண்ணியவதி வயித்துல நீ பிறந்திருக்க கூடாது. ஆனா ஆனா எனக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் இப்புள்ள எனக்கு கிடைக்கும். எத்தனை வருஷம் கழிச்சானாலும் அவனை நான் திரும்ப பார்ப்பேன். பார்த்து அவன் காலில் விழுந்து அழணும், என் உயிர் போற வரைக்கும் அழணும்.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. நீங்களே அழுதா நான் என்னம்மா சார்? அழாதீங்க.
என் கூட வந்துரு சூர்யா. நாமல எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிடலாம். இனிமே இதெல்லாம் வேண்டாம், நம்மளாம் ஒன்னா இருக்கலாம்.
எப்படிம்மா எப்படிம்மா நான் தேவா விட்டுட்டு வர முடியும்? எனக்கு யாரும் இல்லாத போது தேவா ஒருத்தன் தான் இருந்தா எப்படிம்மா இப்போ போய் அவனை விட்டுட்டு வர முடியும்? நீங்க அர்ஜுன் கூட இருக்கணும், நான் தேவா கூட இருக்கணும், அதான் நியாயம்.
அங்க ஷூட்டிங் ஆர்டர் எல்லாம் பேசிக்கிறாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நீ எனக்கு கிடைச்சிருக்கேன். உனக்கும் அர்ஜுனுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால அதை தாங்க முடியாது.
அப்புறம் இந்த செத்திருக்க வேண்டிய இப்ப புருஷ சாவை பார்த்து பயப்பட போறது இல்லை. நீ அர்ஜுன் பத்தி கவலைப்படாத. என்னால அர்ஜுனுக்கு எதுவும் ஆகாது. உன் மேல சத்தியம், என் அம்மா மேல சத்தியம்.